பெண்ணே. அடுத்த கவியை படைப்பதற்காக நம்மோடு சிவமணி புவனேஸ்வரன் அவர்களை அன்பு.
அனைவருக்குமாக மீண்டும் வணக்கம். இருள் கிழித்து எழுது. இருளில் உலகம் மூழ்கும் பொழுதினில் இன்பம் என்பது ஏதடி? இருளில் உலகம் மூழ்கும் பொழுதில் இன்பம் என்பது ஏதடி? மருளும் உலகால் மயக்கம் அன்றேல் மாண்புமுண்டோ சொல்லேடி. மருளும் உலகால் மயக்கம் அன்றேல் மாண்புமுண்டோ சொல்லேடி. கருணை கடவுள் காக்கும் என்றே காத்திருத்தல் முறைதானோ? கருணை கடவுள் காக்கும் என்றே காத்திருத்தல் முறைதானோ? பருவம் பார்த்து பாரில் நல்ல பயிர்கள் நாட்ட வாருமடி. பருவம் பார்த்து பாரில் நல்ல பயிர்கள் நாட்ட வாருமடி. அருவமாகி அணையும் பெரிய அல்லல் தீர்க்க வேண்டுமடி. அருவமாகி அணையும் பெரிய அல்லல் தீர்க்க வேண்டுமடி. பெருகும் துன்பம் பெயர்த்தெடுக்க பேசும் மொழிகள் வேண்டுமடி. பெருகும் துன்பம் பெயர்த்தெடுக்க பேசும் மொழிகள் வேண்டுமடி. வருவாய் வருவாய் பெண்ணே நல்ல விடியும் தேசம் வேண்டி நிற்போம். வருவாய் வருவாய் பெண்ணே நல்ல விடியும் தேசம் வேண்டி நிற்போம். தருவாய் தருவாய் பாடல் இன்றே தர்மத்தாயின் தயவோடு. தருவாய் தருவாய் பாடல் இன்றே தர்மத்தாயின் தயவோடு. கருவில் வளரும் குழந்தைக்கும் நீ கருணை பொருளை உணர்த்திவிடு. கருவில் வளரும் குழந்தைக்கும் நீ கருணை பொருளை உணர்த்திவிடு. தெருவில் தோன்றும் தீமைக்கெல்லாம் தீர்க்க தரிசனம் தந்துவிடு. தெருவில் தோன்றும் தீமைக்கெல்லாம் தீர்க்க தரிசனம் தந்துவிடு. ஒரு நாள் போதும் உலகம் உய்யும், ஒரு நாள் போதும் உலகம் உய்யும் உந்தன் கிறுக்கல் மொழியாலே. இருளும் விலக இன்பம் பெருகும் இன்றே எழுதும் ஆணி எடுத்துவிடு. இருளும் விலக இன்பம் பெருகும் இன்றே எழுதும் ஆணி எடுத்துவிடு. ஒரு நாள் போதும் உலகம் உய்யும் உந்தன் கிறுக்கல் மொழியாலே. இருளும் விலக இன்பம் பெருகும் இன்றே எழுதும் ஆணி எடுத்துவிடு. நன்றி. அடுத்து கவி படிக்க சர்வேஸ்வரி ஸ்வரூபன் அவர்களை அழைக்கிறேன்.
சர்வேஸ்வரி அவர்கள் மைக்க மைக்க எடுத்துட்டு கதைங்கோ.
மீண்டும் வணக்கம். இருள் கிழித்து மொழி எழுது. அருள் சொரியும் நிலவு போன்று பொருள் நிறைந்த பாடலாய் என்றும், அருள் சொரியும் நிலவு போன்று பொருள் நிறைந்த பாடலாய் என்றும், காரிருள் தானகல காரிகை நீயும், காரிருள் தானகல காரிகை நீயும், பேரருள் கொண்டே போதரவாய் நின்றும், பேரருள் கொண்டே போதரவாய் நின்றும், சீரருள் பெற்றவள் சிவகாமி என்போம், சீரருள் பெற்றவள் சிவகாமி என்போம், வேரூன்றி நிற்கும் தாய்மையும் நீ என்றோ, வேரூன்றி நிற்கும் தாய்மையும் நீ என்றோ, நாட்டிசையும் முழங்கும் நங்கை அவள் பெயரும், தோற்றத்தின் சுடரொளியாய் தோல்வி என இல்லாது, மாற்றத்தின் மாண்பும் மாநிலத்தில் ஜொலித்திட கீற்றின் கீதமாய் கிளைத்தெழும் ஓசையாய், கீற்றின் கீதமாய் கிளைந்தெழும் ஓசையாய், ஓயாது சரசரக்கும் அருவியாய் ஓடியே, நேயருடன் நிற்கும் நேசக்கரம் நீட்டியே, பாசத்தின் பரிமளமே பௌத்திரமான தங்கமணி, பாசத்தின் பரிமளமே பௌத்திரமான தங்கமணி, போதி மரமாய் விளங்கும் மங்கையர் திலகமே, போதி மரமாய் விளங்கும் மங்கையர் திலகமே, இருள் கிழித்து மொழி எழுதும் இலட்சியத்தின் சின்னமணி, இருள் கிழித்து மொழி எழுதும் இலட்சியத்தின் சின்னமணி சின்னமணி. அடுத்து சந்திரவதனி சிவபாலன்.
வணக்கம்.
சந்திரவதனி சிவபாலன்.
ஓமம். சிவபாலசிங்கம். யா.
சிங்கத்தை வெட்டி போட்டாங்க.
இல்ல இல்ல, நாங்க நாங்க அப்படி சொல்ல இல்ல.
இப்ப பெயர்ல இருந்து இருள் கிழித்து மொழி எழுது. உனக்கு எழுதத் தோன்றிடும் விடயம் தன்னை நீயும் விரைந்தே எழுத்துருவில் பார்தன்னில் பத்திரப்படுத்து. உனக்கு எழுதத் தோன்றிடும் விடயம் தன்னை நீயும் விரைந்தே எழுத்துருவில் பார்த்தன்னில் பத்திரப்படுத்து. தமிழனாய் பிறந்த நீயும் தனித்துவம் கொண்டு தங்கத் தமிழ் தன்னை தரணியில் காத்திடு. தமிழனாய் பிறந்த நீயும் தனித்துவம் கொண்டு தங்கத் தமிழ் தன்னை தரணியில் காத்திடு. கங்குல் பரவி கானகம் எங்கும் கதிரவன் மறைந்தாலும் சற்றும் மனம் தளராது இருள் கிழித்து மொழி எழுது. கங்குல் பரவி கானகம் எங்கும் கதிரவன் மறைந்தாலும் சற்றும் மனம் தளராது இருள் கிழித்து மொழி எழுது. எந்த தடை எங்கு வரினும் எப்படி வரினும் அவைகளை ஓரமாய் தூக்கி போட்டு கற்கண்டு போல் இனித்திடும் எங்கள் தமிழ் மொழியினை கைகளில் ஆயுதம் போல் ஏந்தி நீயும் உன் உள்ள கிடக்கைகள் தம்மை உலகிற்கு காட்டவும். எந்த தடை எங்கு வரினும் எப்படி வரினும் அவைகளை ஓரமாய் தூக்கி போட்டு கற்கண்டு போல் இனித்திடும் எங்கள் தமிழ் மொழியினை கைகளில் ஆயுதம் போல் ஏந்தி நீயும் உன் உள்ள கிடக்கைகள் தம்மை உலகிற்கு காட்டவும். நல்லவை கெட்டவை என்றே நாளும் நடந்திடும் அநியாயங்கள் தம்மை தட்டி கேட்டே நியாயம் பிறப்பிக்க நீயும் இருள் கிழித்து மொழி எழுது. நல்லவை கெட்டவை என்றே நாளும் நடந்திடும் அநியாயங்கள் தம்மை தட்டி கேட்டே நியாயம் பிறப்பிக்க நீயும் இருள் கிழித்து மொழி எழுது. அமுதை காட்டிலும் அருமருந்தான இந்த அரிய மொழியின் மகத்துவம் தெரிந்திடா மடமைத்தனம் கொண்டவரே நீரும் அறிவீரோ? என்றும் இந்த மேதினியில் இருள் கிழித்து மொழி எழுதும் மாண்புறு மாதர் மாறி மாறி மண்ணில் விளைவார்கள் என்று. அமுதை காட்டிலும் அருமருந்தான இந்த அரிய மொழியின் மகத்துவம் தெரிந்திடா மடமைத்தனம் கொண்டவரே நீரும் அறிவீரோ? என்றும் இந்த மேதினியில் இருள் கிழித்து மொழி எழுதும் மண்புரு மாதர் மாறி மாறி மண்ணில் விளைவார்கள் என்று. நன்றி. அடுத்து ஜெபஸ்ரீ தெய்வீகன் அவர்கள்.
மீண்டும் வணக்கம். இருள் கிழித்து மொழி எழுது, இருள் கிழித்து மொழி எழுது, இதயம் கொஞ்சம் இதமாக மௌனம் கலையும் தருணமதை மனதால் திறந்து எழுதுகிறாள். மௌ மௌனம் கலையும் தருணமதை மனதால் திறந்து எழுதுகிறாள். எண்ணமெல்லாம் எழுத்தாய் வடிக்க அமைதி வருமா வினாவுடன், எண்ணமெல்லாம் எழுத்தாய் வடிக்க அமைதி வருமா எனும் வினாவுடன் உறவுகளை பிரிந்து ஊசலாடி ஊர்கோலமாய் நடைபிண நகர்வு, உறவுகளை பிரிந்து ஊசலாடி ஊர்கோலமாய் நடைபிண நகர்வு. அகதி வாழ்வின் வலியும் இழந்த மண்ணும் வீடும் நாடும், அகதி வாழ்வின் வலியும் இழந்த மண்ணின் வீடும் நாடும், இனப்படுகொலை விளைவுகளும் இடப்பெயரின் இடப்பெயர்வின் தமிழர் நிலையும், இடப்பெயர்வின் தமிழர் நிலையும், சொந்த மண்ணில் யுத்தம் தந்த சோக வாழ்வும், சொந்த மண்ணில் யுத்தம் தந்த சோக வாழ்வுடன் தொலைந்த கனவும், சொல்லி மாளா துயர் வலிகள் சேர்ந்தே வந்த இடப்பெயர்வின் நினைவு, சொல்லி மாளா துயர் வலிகள் சேர்ந்தே வந்த இடப்பெயர்வின் நினைவு. பசிக்கு உணவிருந்தும் ருசிக்க முடியா பல்பொருள் சேர்க்கை, பசிக்கு உணவிருந்தும் ருசிக்க முடியா பல்பொருள் சேர்க்கை, பிறமொழி புரியா ஊனமுற்ற நிலை, தலையணையில் புதைத்த தனிமையின் நினைவுகள், தலையணையில் புதைத்த தனிமையின் நினைவுகள் இருள் இருளை கிழித்து இடிமின்னலாய் வர இணைக்கும் பாலமாய் இன்பம் அணுக, மெல்லிய காற்றாய் மென்மையாய் மொழியின் வழியே, மெல்லிய காற்றாய் மென்மையாய் மொழியின் வழியே எழுத்தாய் புனைந்து, உணர்வின் அலையாய் சொற்களின் ஊற்றாய் உலகிற்கு இணைத்து நீதி கேட்டு, உணர்வின் அலையாய் சொற்களின் ஊற்றாய் உலகிற்கு இணைத்து நீதி கேட்டு, இருள் கிழித்து மொழி எழுதி தெளிவோடு நம்பிக்கை கொண்டாள், இருள் கிழித்து மொழி எழுதி தெளிவோடு நம்பிக்கை கொண்டாள். நன்றி, வணக்கம். அடுத்த கவிதாதினி நகுலா சிவநாதன்.
மைக் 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 எடுங்க நகுலா.
ஓகே. இருள் கிழித்து மொழி எழுது. இருள் கிழித்து இதமாக மொழி எழுது, அருளாட்சி அவன் அருளால் தந்திடுவார். இருள் கிழித்து இதமாக மொழி எழுது, அருளாட்சி அவள் அருளால் தந்திடுவார். பொருளில்லார்க்கு இவ்வுலகில்லை, பொன்போல மொழி இருக்கு உன் கதை பேசு. பொன்போல மொழி இருக்கு உன் கதை பேசு. குடும்பத்து குத்து விளக்கு நீதான் பெண்ணே, குவலியத்தின் பேராட்சியும் நீதான் பெண்ணே. குடும்பத்து குத்து விளக்கு நீதான் பெண்ணே, குவலியத்தின் பேராட்சியும் நீதான் பெண்ணே. கவலைகளை மறைத்து கன்னி தமிழோடு எழுது, காத்திருக்கும் காலமும் ஓங்கட்டும் பெருவாழ்வாய். கவலைகளை மறைத்து கன்னி தமிழோடு எழுது, காத்திருக்கும் காலமும் ஓங்கட்டும் பெருவாழ்வாய்.
இருளுக்குள் ஒளியாதே உன் பெண்மை, இருளுக்குள் ஒளியாதே உன் பெண்மை, ஒளியுக்குள் பேரொளியாய் மொழி எழுது, ஒளியுக்குள் பேரொளியாய் மொழி எழுது. கருவுக்குள் உருவாகும் கன்னி உன் எண்ணம், கருவுக்குள் உருவாகும் கன்னி உன் எண்ணம், தெருவுக்கு வராமல் தேன் தமிழ் பாடு, தெருவுக்கு வராமல் தீந்தமிழ் பாடு. நாட்டிற்கு பெண்ணே நலம் விளங்க பாடுபடு, நாட்டிற்கு பெண்ணே நலம் விளங்க பாடுபடு, வீட்டுக்கு ராணி வீண் வார்த்தை பேசிடாதே, வீட்டுக்கு ராணி வீண் வார்த்தை பேசிடாதே. கூண்டுக்குள் அடைபட்டு கூண்டு கிளி ஆகாதே, கூண்டுக்குள் அடைபட்டு கூண்டு கிளி ஆகாதே. நாட்டுக்கு நல்லது செய்வாய் நான் நிலத்தில் மேன் நிலையாவாய், நாட்டுக்கு நல்லது செய்வாய் நான் நிலத்தில் மேன் நிலையாவாய். இருள் கிழித்து மொழி எழுது, இன்பமுடன் இனிய வாழ்வு படைத்து நீ எழுது. இருள் கிழித்து மொழி எழுது, இன்பமுடன் இனிய வாழ்வு படைத்து நீ எழுது. அடுத்து செல்வி நித்யானந்தன்.
மீண்டும் அன்பான மதிய வணக்கத்துடன் இருள் கிழித்து மொழி எழுது. கார்மேகம் தன் சேவை தனை காற்றுடனே மெல்லன அகற்றிவிட, கார்மேகம் தன் சேலைதனை காற்றுடனே மெல்லன அகற்றிவிட, வான்மகளும் அடைமழையாய் வந்தே மண்மகளை நனைத்துவிட, வான்மகளும் அடைமழையாய் வந்தே மண்மலையை நனைத்து விட, நறுமண வாசனை வாசலிலே நல்லினிய தமிழ் மகளை வரவேற்க, நறுமண வாசனை வாசலிலே நல்லினிய தமிழ் மகளை வரவேற்க, நானிலத்தில் கற்றவரும் மற்றவரும் நட்புகளை நாடியே நம்மொழி வளர்த்துவிட, நானிலத்தில் கற்றவரும் மற்றவரும் நம் புகழை நாடியே நம்மொழி வளர்த்துவிட, வான்புகழ் கொண்ட வள்ளுவமும் வரிதனில் மொழியுடன் வித்தையாகி, வான்புகழ் கொண்ட வள்ளுவமும் வரிதனில் மொழியுடன் விதையாகி, தேனினிய தமிழினை தேசமுமாய் தேடியே நாடி தேசிகமும் ஒன்றாகி, தேனினிய தமிழினே தேசமுமாய் தேடியே நாடி தேசிகமும் ஒன்றாகி, தேங்கிய தேங்கிய இல்லா தேசமும் ஒன்றாகி, தேற்றிய வாழ்வில் தெளிந்த நீரோடையாய், தேனினிய தமிழினை தேசமுமாய் தேடியே நாடி தேசிகமும் ஒன்றாகி, தேங்கியே இல்லா தேசமும் ஒன்றாகி, தேற்றிய வாழ்வில் தெளிந்த நீரோடையாய், உயிரினும் மேலாய் இணைவுடன் மெருகூட்டி கருவினில் சுமக்கும் மகவிடை மொழியூட்டி, உயிரினும் மேலாய் இணைவுடன் மெருகூட்டி கருவினில் சுமக்கும் மகவிடை மொழியூட்டி, தருவாய் வளர தம் மொழிதனை விதைத்து வருவாய் என்றும் வாழிய எம்மொழி. தருவாய் வளர தம்மொழியினை விதைத்து வருவாய் என்றும் வாழிய எம்மொழியே, வாழிய எம்மொழியே. நன்றி, வணக்கம்.
ஆ
அடுத்ததாக இரா விஜயகௌரி அவர்கள்.
ஆ நன்றி. இருள் கிழித்து மொழி எழுது. தாய்மொழி புதைத்த மானுடனே எண்ணத்தின் மொழியை ஏன் புதைத்தாய்? அழகாய் அறிவாய் அனுபவத்தை நீ அனுதினம் பகிர்ந்திட ஏன் மறந்தாய்? தாய்மொழி புதைத்த மானிடனே எண்ணத்தின் மொழியை ஏன் புதைத்தாய்? அழகாய் அறிவாய் அனுபவத்தை நீ அனுதினம் பகர்ந்திட ஏன் மறந்தாய்? மன இருள் கிழித்து மொழி எழுது, மங்கையின் ரணத்தை தொட்டெழுது. மயங்கி கிடக்கும் என்னுறவே மகிழ்ந்தொரு கணத்தை மகிழ்ந்தெழு கணத்தை சொல் இழைத்து. மன இருள் கிழித்து மொழி எழுது, மங்கையின் ரணத்தை தொட்டெழுது. மயங்கி கிடக்கும் என்னுறவே மகிழ்ந்தெழு கணத்தை சொல் இழைத்து. எத்தனை செல்வம் புரண்டாலும் குழல் இனிதென நீதான் ரசித்தாலும் அமிழ்தினும் இனிய சொல்லமுதை அளித்திடும் அழகே பேரழகு. எத்தனை செல்வத்தில் புரண்டாலும் குழல் இனிதென நீதான் ரசித்தாலும் அமிழ்தினும் இனிய சொல்லமுதை அளித்திடும் அழகே பேரழகு. செழித்தெழும் குழந்தையின் செவிகளிடை செந்தமிழ் சொரிந்தால் பெருஞ்செல்வம். அள்ளிட குறையா ஆரமுதை அளித்திடல் முறையோ எம்பாவாய். செழித்தெழும் குழந்தையின் செவிகளிடை செந்தமிழ் சொரிந்தால் அது பெருஞ்செல்வம். அள்ளிட குறையா ஆரமுதை அழித்திடல் முறையோ எம்பாவாய். விழித்தொரு கணத்தில் வியப்புடனே மன இருள் கிழித்தொரு மொழி எழுது. விழித்தொரு கணத்தில் வியப்புடனே மன இருள் கிழித்தொரு மொழி எழுது. ஆ அழகாய் நம்மோடு இணைந்திருந்த சிறப்பான கவிதைகளோடு மீண்டுமாக கீதா பரமானந்தம் தந்த அந்த வரிகளை மிக விரைவாக தந்தபடி நான் நகுலா சிவநாதன் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். இருள் கிழித்து மொழி எழுது. கண்ணே மணியே காதல் மலரே எண்ணெய் இனிக்கும் இன்பத்தேனே, மண்ணில் ஆயுள் மாதவம் என்றே பெண்ணினன் நிமிர பேதமை வில விலக்கி இருள் கிழித்து மொழி எழுது. கண்ணே இமயமென நடைபயிலு. கருக்குகின்ற கயமையினை கவனமுடன் தகர்த்தேகு, விருப்பினை செயலாக்கு விதந்திடும் நிறைவாக்கு. கனவுக்கு உயிர் பூட்டி கலங்கரை விளக்காகு, மனந்தனின் உறுதியுடன் மாசெல்லாம் நீராக்கு. இருள் கிழித்து மொழி எழுது கண்ணே இமயமென நடைபயிலு. கருத்துகின்ற கயமையினை கவனமுடன் தகர்த்தேகு, விருப்பினை செயலாக்கு விதந்திடும் நிறைவாக்கு. கனவுக்கு உயிர் பூட்டி கலங்கரை விளக்காக்கு, மனந்தனின் உறுதியுடன் மாசெல்லாம் நீராக்கு.
வனந்தனில் தருவாக வளமுறை செழித்தோங்க இனமதின் பேரோங்க எழுச்சியின் விழுதாகு. தனமென பண்பாட்டை தளர்வின்றி கொண்டேகு தினமெல்லாம் உனக்காக திங்களாய் நின்றேகு. வனந்தனின் தருவாக வளமுறச் செழித்தோங்கி இனமதன் பேரோங்க எழுச்சியின் விழுதாகு. தனமென பண்பாட்டை தளர்வின்றி கொண்டேகு தினமெல்லாம் உனக்காக திங்களாய் நின்றோம்.